பார்வையற்ற அந்தகக்கவி பேரவையின் தலைவர் அவர்களே, செயலாளர் ஆசிரியர் அவர்களே, ராமன் ஆசிரியர் அவர்களே, இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற பாண்டியராஜன் சார் அவர்களே, சரவண மணிகண்டன் சிறப்பான ஒரு முன்னெடுப்பை செய்து ஒரு சாகித்ய அகாடமி கூடுகைக்கு அமர்வுக்கு தலைமையேற்று நடத்தி வந்திருக்கின்ற ஒரு சிறப்புக்குரிய அந்த செயலுக்கு இப்படிப்பட்ட ஒரு பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்ற ஒரு சிறந்த தருணத்தில் என்னையும் ஒரு பொருட்டாக அழைத்திருக்கின்ற இந்த குழுவினருக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த கூட்டத்தில் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் என் வணக்கத்தை சமர்ப்பிக்கின்றேன். காவிய சுடர்கள் அப்படிங்கிற புத்தகத்துல நான் 2 தொடர் தான் இங்க அனுப்பியிருந்தாங்க, அதான் நான் படித்தேன். அப்புறம் தேவ கிருபை அந்த கதையும் படித்தேன். எழுத வேண்டும் புதிய பாரதம் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. பாரதத்திலேயே நம்மளுடைய அதாவது அரசனாக காட்டப்படுகின்ற திருதராஷ்டிரன், அவனுக்கு எப்படி சூழ்ச்சிகள் செய்யப்பட்டது, அவன் எப்படி இந்த திருதராஷ்டிரன் கண்ணு பார்வை இல்லாம பிறந்ததுக்கு என்ன காரணம்னா, அம்பிகைக்கு வந்து வியாச முனிவரோட கூடும்போது கண்ணை மூடிக்கிட்டான் அந்த முனிவர் வேஷத்தை பார்த்து, அதனாலதான் இவன் கண்ணு தெரியாம பார்வை இல்லாம பிறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு காரணத்தை பாரதத்துல வருது. அதை இங்க சுட்டி காட்டுறாரு. அதாவது அறிவுக்கு விதுருணன், போருக்கு பாண்டு, முந்தி பிறந்ததால் இவனுக்கு அரச பதவி, அதாவது திருதராஷ்டிரனுக்கு அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. உடல் உறுதி, அறிவு தெளிவு, உள்ள தெளிவு எல்லாம் இருந்தாலும் கூட இவனுக்கு முன்னால் நடக்கின்ற சூழ்ச்சிகள் இதெல்லாம் துரியோதன பார்க்கிறான். ஆகையினால இப்படிப்பட்ட அந்த பாரதத்துல ஒரு கதை, ஒரு அரசனாக பார்வையற்றவரை காட்டப்பட்டிருக்காரு அப்படின்னு நினைச்சு நம்ம மகிழ்ச்சி அடைய முடியாது. ஏனென்றால் ஒரு பிராமணனாக பிறந்தால் பார்வையற்றவனாக இருந்தாலும் கூட அவன் அறிவுள்ளவனாக இருப்பான் அப்படிங்கிறதுக்காக தான் வியாசர் முனிவர் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற சிறப்பான கருத்தை சொல்லியிருக்காரு. ஆனா புதிய பாரதம் எப்படி எழுதணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு இன்ட் கொடுத்திருக்காரு. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, சகுனி துணை இல்லாத ஒரு துரியோதனன், சூழ்ச்சிகளையும் பழி சொற்களையும் இழி சொற்களையும் முறியடிக்கின்ற அளவிற்கு ஒரு தீர்க்கமான அரசனாக திருதராஷ்டிரன், அப்படி ஒரு பாரதத்தை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு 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 புனைவை, அதாவது ஒரு கற்பனையா சொல்லியிருக்காரு. உண்மைதான். இன்றைய நடைமுறையில பார்வையற்றவர்கள் எப்படியெல்லாம் தலைமை பதவியில் இருக்கிறவங்க எப்படியெல்லாம் அந்த தலைமை பதவியை எப்படி நிறைவேற்றுறாங்க, தலைமை பணியை எப்படி நிறைவேற்றுறாங்க அப்படிங்கிற விஷயத்த ஒரு அலசல், ஒரு ஆய்வாக அதை சொல்லியிருக்காரு. இன்றைய தலைமை பதவியில இருக்கிற தலைமை ஆசிரியர்கள், பல நிறுவனத்துக்குடைய தலைவர்கள் எல்லாம் இருக்கும்போது அவங்க எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, ரொம்ப அருமையான வரி என்ன சொல்லியிருக்காருன்னா, தொடுதலே நம்பிக்கை, செவிகளே உற்ற துணை, வாசமே வழிகாட்டி, சொற்களே வாகனம். இது அருமையான ஒரு கவித்துவமான ஒரு சமன்பாடை சொல்லியிருக்காரு. ரொம்ப அருமையான. அதே மாதிரி இன்னொரு சமன்பாடை சொல்லியிருக்காரு. என்னன்னா, அதாவது சுவை is equal to ஓசை is equal to நாற்றம் is equal to காட்சி. அது ஒரு சமன்பாடு சொல்லியிருக்காரு. இதுதான் பார்வையற்றவர்களுடைய நிலை அப்படிங்கிறத ஒரு சமன்பாடு மூலமா, ரெண்டு சமன்பாடு, ஒரு கவித்துவமான ஒரு சமன்பாட்டை அருமையா சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்காரு. இன்றைய பார்வையற்றவர்கள் நிறைய படிக்கிறாங்க, ஆனா படைக்கிறாங்களா? சரவணமணிகண்டனை போல படைக்கிறாங்களா அப்படின்னா சிலர் பேர் விரலை விட்டு எண்ணக்கூடிய அளவுல இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல, இருக்காங்க. அந்த படைப்பாளர்கள் மேலும் மேலும் வளர வேண்டும். அபிலாஷ் அப்படிங்கிற உடல் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளி, அவர் வந்து ஒரு சாகித்ய அகாடமியில விருது வாங்கியிருக்காரு. அது நம்ம மகேந்திரன் கூட சொன்னாருன்னு நினைக்கிறேன். இது மாதிரி சொன்னாரு. அந்த மாதிரி ஒரு எழுத்தாளராக நம்ம பார்வையற்ற மாற்றுத்திறனாளியில இருந்து ஒருத்தர் உருவாகணும். நம்ம நிறைய வாசிக்க தொடங்கிட்டோம், நிறைய வாசிக்கிறோம். இன்றைய தொழில்நுட்ப நமக்கு அது துணை செய்யுது, அதனால நிறைய வாசிக்கிறோம். ஆனா வாசிக்கிறத நம்ம பகிர்ந்து கொள்ளவும் செய்யறோம். இந்த மாதிரியான குழுக்கள் மூலமாக நடத்தி நம்ம பகிர்ந்து கொள்ளவும் செய்யறோம். ஆனா சிறந்த ஒரு படைப்பாளராக அதாவது மனுஷபுத்திரனை போல, அபிலாஷை போல ஒரு நாடு போற்றுகின்ற ஒரு பிரபலமான ஒரு படைப்பாளராக எப்படி நாம வர்றது? அதுக்கு நிறைய நம்ம படைக்கணும். படைக்கணும்னா என்ன செய்யணும்? நமக்கு அனுபவம் இல்லையா? இருக்கு. செழுமையான அனுபவங்கள் நமக்கு இருக்கு. செழுமையான அனுபவங்கள் எப்படி இருக்குன்னா, நம்ம விடுதி வாழ்க்கை, நாம பட்ட கஷ்டங்கள், நம்ம பட்ட துயரங்கள், நம்ம பட்ட எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையை நாம தான் வெளிக்கொண்டு வர முடியும். பார்வையற்றோருடைய வாழ்க்கை வேறொருத்தர் கேட்டு உணர்ந்து கொண்டு வந்தா கூட அது அச்சசலாக இருக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கைய, நம்முடைய கஷ்டங்களை, நம்மளுடைய வேதனைகளை, நம்மளுடைய வலிகளை நாம தான் படைப்பு மூலமா கொண்டு வர முடியும். அதை சரவணமணிகண்டன் நம்ம சிறப்பாக செஞ்சிருக்காரு. ரெண்டே ரெண்டு படைப்பு தான் வருதை நான் படிச்சேன், மிக சிறப்பா இருக்கு. இது மாதிரியான நம்மளுடைய சொல்லாடல்கள் நமக்குள்ள எப்படி எல்லாம் பேசிக்கொள்கிறோம், அந்த சொல்லாடல்கள் எல்லாம் நுட்பமா மிக சிறப்பாக அதை கொண்டு வந்திருக்காரு. அது மாதிரி நிறைய பேர் செஞ்சாங்கன்னா நம்மளுடைய மாற்றுத்திறனாளி, பார்வை மாற்றுத்திறனாளி இலக்கிய வகைமை, தலித் இலக்கியம் மாதிரி நம்மளுடைய பார்வை மாற்றுத்திறனாளிகள் வகைமையும் செழித்து வளரும். நாளை நம்மை பற்றியும் சமூகம் பேசும், நமக்கு ஒரு அங்கீகாரமும் ஏற்படும். அதன் மூலமாக நம்ம கருத்தியலை, நம்மளுடைய கருத்துக்களை, நம்மளுடைய பிரச்சனைகளை, நம்மளுடைய இப்ப போராட்டத்து மூலமா பல பிரச்சனைகளை சொல்றோம் இல்லையா, அது மாதிரி இது படைப்பின் வழியா சொல்லும் போது கருத்து பரவலாகி நம்முடைய ஏற்புத்தன்மை, சமூக ஏற்பு வந்து நமக்கு உறுதி செய்யப்படும். அது நம்மளை பத்தியும் பொது சமூகமும் பேச ஆரம்பிக்கும். அந்த இடத்தை நோக்கி நாம நகரணும். நம்ம தலைமை பதவியில இருக்கும்போது பெரியார் சொல்லுவாரு, அவமானங்கள், நமக்கு நிறைய சூழ்ச்சிகள் எல்லாம் இருக்கும். அதையெல்லாம் எதிர்கொள்ளுகிற மன தயாரிப்போட தான் நம்ம தலைமை பதவிக்கு போனோம். நம்மளுடைய பணியை எதையும் பொருட்படுத்தாம செய்யணும் அப்படிங்கிற கருத்தையும் பெரியாரை கோட் பண்ணி நம்ம சரவணமணிகண்டன் இதுல சொல்லியிருக்காரு, மிக சிறப்பா சொல்லியிருக்காரு. இது மாதிரியான நிறைய கருத்துக்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. நம்முடைய அதாவது ஒவ்வொரு படிகளும் ரொம்ப கவனமா தான் நம்ம தாண்டி முன்னேறி வரோம். இன்னும் நம்ம இப்போ வந்து அரசு பணிகள்ல நமக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்களே ஒழிய நம்ம இன்னும் பதவி உயர்வுகள்ல நிறைய முடிவெடுக்கிற இடங்கள்ல நம்ம இன்னும் போகல. அந்த முடிவெடுக்கிற இடங்கள்ல போகும்போதுதான் அரசு எடுக்கிற முடிவுகளை மாற்றக்கூடியவர்களாக நாம நம்மளுடைய கருத்தை, நம்மளுடைய நிலைய விரிவா சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்க, அதாவது சாதாரண ஒரு பணியாளரை சொல்லும் போது அந்த கருத்து எடுபடாது. ஆனா முடிவெடுக்கிற இடங்கள்ல இருந்து சொல்லும் போது அது சிறப்பா இருக்கும். இப்ப முடிவெடுக்கிற இடங்கள்ல பல பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் சில பேர் போயிருக்காங்க, ரொம்ப சில பேர் தான் இருக்காங்க. இப்பதான் தலைமை ஆசிரியர் பதவி கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கு. இது நமக்கு ஒரு சிறந்த இடத்தை நோக்கி கொண்டு செல்வதற்கான ஒரு நம்பிக்கை கீற்றுகள் நமக்கு தெரிகிறது. அந்த வகையில இந்த மாதிரி சரவண மணிகண்டன் மாதிரி நமக்கு படைப்பு வரணும்னா நிறைய மூவ்மெண்ட் இருக்கணும், நம்ம நடமாடணும். நம்ம ஊனம் நம்மளுடைய இயலாமை காரணமாக நம்ம என்ன செய்ய மாட்டோம், நடமாட மாட்டோம். நடமாடும் போது நிறைய அனுபவங்களை பெற முடியும். நமக்கு இருக்கிற அனுபவத்தையே வெளிப்படுத்துறதுங்கிறது அது ஒரு விடயம். மேலும் மேலும் அனுபவங்களை செழுமைப்படுத்துவதற்காக நம்ம நிறைய இடங்களுக்கு, நிறைய கூட்டங்களுக்கு, நிறைய இடங்களுக்கு போகணும். இந்த பயணங்கள், பல மனிதர்களை சந்திக்கும் போது ஏற்படுகின்ற உணர்வுகள், இதெல்லாம் தான் படைப்புக்கான ஒரு களனா இருக்க முடியும். அப்பதான் நமக்கு வந்து அந்த மற்றவங்களை புரிந்து கொள்வது அப்படிங்கிறது, நம்ம பிரச்சனையை மற்றவங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பது போல மற்றவங்களுடைய பிரச்சனையை நாம புரிந்து கொள்ள வேண்டும். பொது சமுதாயத்தை பற்றி பல சமுதாயத்தில் இருக்கிற பல பிரிவுகளை பத்தி சிந்திக்கின்ற எழுத்தாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்மை பற்றி சிந்திக்கின்ற எழுத்தாளர்கள் நமக்குள்ள இருந்துதான் உருவாகணும். அப்பதான் அது அச்சசலாக நம்முடைய கருத்தியலை, நம்முடைய நிலைகளை சொல்ல முடியும். அதனால இந்த மாதிரியான எழுத்தாளர்கள் பாராட்டப்பட வேண்டியவர்கள், போற்றப்பட வேண்டியவர்கள். இந்த மாதிரி எழுத்தாளர்கள் நிறைய வர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.